நம்ம எல்லாம் ரட்சிக்கிறதுக்காக ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமாக நமக்கு ஒரு ஒரு ரூபத்தில் காட்சி கொடுக்கிறார். அதில் முக்கியமாக பஞ்சபூத ஸ்தலங்கள், பிருத்திவி, அப்பு, தேஜோ, வாயு, ஆகாசம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்கள் இல்லைன்னா நம்ம உடம்பு இல்லை, பஞ்சபூதங்கள் இல்லைன்னா நம்ம வாழ முடியாது. இந்த அடிப்படையான இந்த பஞ்சபூத ஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த காஞ்சிபுரம் முதன்மை ஸ்தலம் மண் ஸ்தலம், பிருத்வி பூமிக்கு உரித்தான சுவாமி ஏகாம்பரநாதர் ஆலயம். ஆலயத்திலே ரொம்ப ரொம்ப கிராண்டா திருப்பணிகள்லாம் நிறைவுற்று இப்பொழுது கும்பாபிஷேக சமயத்தை அடைஞ்சிருக்கோம். வருகின்ற எட்டு பன்னெண்டு இருபத்தஞ்சி கார்த்திகை மாதம் விஸ்வாவசு வருஷம் இருபத்தி ரெண்டாம் தேதி மகா கும்பாபிஷேக வைபவமானது மிகவும் சீரும் சிறப்போடு தயாராகி வருகின்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் சுவாமிக்கு மூலவர் ஏகாம்பரநாதருக்கு நவகுண்ட பட்சமும், உற்சவமூர்த்திக்கு நவகுண்ட பட்சமும், மாவடி சோமாஸ்கந்த சுவாமிக்கு நவகுண்ட பட்சமும், நவகுண்ட பட்சம்னா ஒரு ஒரு சுவாமிக்கு ஒன்பது குண்டங்கள், ராஜகோபுர சதாசிவ சுவாமிக்கு நவகுண்ட பட்சமும், மற்ற பரிவார மூர்த்திகளுக்கெல்லாம் முப்பத்தி நான்கு ஹோமகுண்டம் ஆக மொத்தம் எழுபது ஹோமகுண்டங்கள் அமைத்து நூற்று எழுபதற்கும் மேற்பட்ட சிவாச்சாரியர்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட திருமுறை விண்ணப்ப ஓதுவா மூர்த்திகளும் சிறப்பாக கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேக வைபவமானது நடைபெற உள்ளது. ஒரு கும்பாபிஷேகம் நம்ம தரிசனம் பண்ணோமானா அந்த ஆலயத்தில் இடைவிடாது ஒரு பன்னிரெண்டு